Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? இது வந்து ஒரு மிக்சரோட ப்ராக்கெட். ஓகே, இது வேறு பார்ட்ஸ், இது வேறு பார்ட்ஸ், இது வேறு மூணுமே மூணு மிக்சருக்கு பாடி இல்லை. இது மிக்சருக்குள்ளே மோட்ரு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே உள்ள ப்ராக்கெட். ஓகே, இன்றைக்கி நிறைய பெருசாக எதுவும் சாமான் ஒன்றும் வாங்கலை. இது வந்து விசில் வாங்கியிருக்கு. விசில்னா விசில், ஊதுற விசில் இல்லை, குக்கரோட விசில். நீங்கள் என்ன நினச்சிங்க, குழந்தைங்க வச்சு விளையாடுவாங்க? குழந்தைங்க விளையாடுற விசில் இல்லை, நம்ம குக்கருக்கு விசில். நமக்கு மட்டும் விசில் இருந்தால் போதுமா? குக்கருக்கும் விசில் வேணும்னு. அதனால் இந்த குக்கரும் ரொம்ப நாளாக விசில் கேட்டுக்கிட்டே இருந்தது. நான் வச்சு விளாண்ட விசில் கெட்டு போச்சு அண்ணாச்சி, எனக்கு வேறு விசில் வாங்கணும், வேறு விசில் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த குக்கரோட விசிலும் கெட்டு. இப்போ இந்த குக்கர் வந்து வே டூ உங்கள் சிலவங்க வாங்கி நிறைய வருஷம் ஆகுது. ஆனால் இது வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணலை. இப்போ இதுவுமே வேலை செய்ய மாட்டேக்கு. இந்த விசில் வந்து இதில் சப்போர்ட் பண்ண மாட்டேக்கு. அதனால நம்ம வந்து இந்த வே டூ சேஞ்ச் பண்ணணும், இந்த விசிலும் சேஞ்ச் பண்ணணும். செட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, மனுஷனுக்கு தான் விளையாடுறதுக்கு விசில் இருக்கு, நம்ம குக்கருக்கும் விளையாடுறதுக்கு விசிலு. உங்கள் வீட்டு குக்கரில் இப்படி மக்கர் பண்ணுமா? விசில் கேட்டால் அடம் பிடிக்குமா? சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராக்கெட் எந்த மிக்சரில் கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டா, இது பார்த்தீங்களா, இதில் தான் கனெக்ட் ஆக போகுது. இதுதான் அதோட ப்ராக்கெட் சேஞ்ச் பண்ணணும். அதை கழட்டிட்டு இதை செட் பண்ணணும். பண்ணுற வரைக்கும் இது இங்கே இருக்கட்டும். இது அப்புறமா செய்யலாம். இப்போ ஒரு கஸ்டமர் ரொம்ப அர்ஜென்ட் படுத்துகிறாங்க, அவங்க வேலையை முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஆல் நம்ம இந்த மோட்டர் ரெடி பண்ணிடலாம். இந்த மோட்டருக்கு நம்ம காலையிலேயே எல்லாம் பழுது பார்த்து எடுத்து உரிச்சி பிரித்து வச்சுருக்கு, ஜாமான்லாம் கழட்டி வச்சுருக்கு. அதனால் அதை முதல் செய்ய ஆரம்பிச்சாச்சு. மிக்சரில் வந்து பிரேக்கெட் அடிக்கடி வம்பாகாது, கார்பன் பட்டி அடிக்கடி வம்பாகும், காயில் வம்பாகிற சான்ஸ் உண்டு, ரோட்ரு வம்பாகிற சான்ஸ் உண்டு. இது வந்து நம்ம இப்போ பிரேக்கெட் தான் செட் பண்ணுறோம். மண்டை மேலே கொண்டன் மாதிரி இதுக்கெல்லாம் மேலே ஸ்க்ரூ வச்சாச்சு. ஃபிட்டிங் பண்ணுறீங்க தொலைஞ்சிரும், மிஸ் மிஸ் ஆயிரும் பார்த்தீங்களா. ரொம்ப நாள் கழித்து மிக்சர் ரிப்பேரிங் வீடியோ போடுறேன். பார்த்துட்டு எப்படி இருந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம தெருவுக்கு இன்றைக்கி குதிரை வந்திருக்கு. பிள்ளைங்களை வச்சு சவாரி பண்ணுது. குதிரை குதிரை பார்க்காதவங்க குதிரையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப பேர் நம்ம ஐஃபை மிக்சர் வாங்கிட்டோம் ஒன்றுமே கெட்டு போகாதுன்னு நினைக்காங்க. மனுஷனுங்களுக்கே உடம்பு முடியாமல் கெட்டு போயிடுது. இப்போ மிக்சர்லாம் என்ன, இதுவுமே அது மாதிரி தான், மனுஷன் மாதிரி தான் சுணங்கி போய் படுத்துரும். இப்போ வரீங்களா? நான் மிக்சர் ஃபிட்டிங் பண்ண போகிறேன், பார்க்க வரீங்களா? நீங்கள் வீட்டில் என்றைக்கா மிக்சர் கெட்டு போச்சு நீங்களே ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பார்ட்ஸ் கிடைக்காது, எந்த ஸ்க்ரூ எதில் போடணும்னு தெரியாது, எப்படி கனெக்ஷன் பண்ணணும்னு தெரியாது. நம்ம ரொம்ப விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆயிரும். என் மேலே பழியை போட்டுட்டு போயிடுவீங்க. ஆமாம், அதனால தான் வெறும் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எதனால் அடிக்கடி சொல்கிறேன்னா, எங்கள் கடையில் நிறைய இப்படி கஸ்டமர் வராங்க, யூடியூப் பார்த்து செஞ்சேன், யூடியூப் பார்த்து செஞ்சேன். அதனால தான் நான் திருப்பி திருப்பி உங்கள்ட்ட அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நாளெல்லாம் எங்கள் வீட்டுக்கு உங்கள் கடைக்கு ஒரு க கேஸ் வந்தது. அவங்க வீட்டில் இந்த கேஸை பழுது பார்க்காம இருந்தால் ஐம்பது ரூபாயில் வேலை முடிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டில் பழுது பார்த்தனால எங்கள் கடைக்கு வந்து எல்லாம் நாங்கள் மாற்றி எடுத்து போட்டு எல்லாம் சரி பண்ணுறேன்னு எல்லாம் உடச்சிட்டாங்க. முந்நூறுரூபா.